ஸ்லாட் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த ஜீசஸ் சைட்டு காலில் பார்க்கிற ஒருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, சுக பலன் ஆரோக்கியம் தருவாராக. ஆமீன். அல்லேலூயா. என்ற நாளிலே ஒரு நம்பிக்கை குறித்து பார்க்க போகிறோம். நாம் யார் மேலே நம்பிக்கை வைக்கிறோம் அப்படி என்பதை குறித்து நாளையில் நம்ம என்ன பண்ணணும், அறிந்து கொள்ள முன்பட வேண்டும். ஆமீன். ஸ்தோத்திரம். அக்காலத்திலே நீ சொல்லுவது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பேன், நீர் என்மேல் கோபமாய் இருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். என் மேலே நான் உம்மை துதிப்பேன்பா, ஆனால் ஏதோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என் மேலே கோபமாக இருக்கிறீங்க. ஏன் அந்த வார்த்தை வருகிறது அப்படின்னு பார்த்தா, நமக்கு சில இழப்புகள், சில கஷ்டங்கள் வரும்பொழுது அப்போது கடவுள் நம்ம மேலே கோபமாக இருக்கிறாரோ அப்படின்றது நம்ம எண்ணம் நமக்கு என்ன பண்ண தோணும். நீர் என் மேல் கோபமாக இருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். தேற்றுகிறீர் என்றால் அவர் ஒரு மனிதனை ஒரு மனிதன் தேற்ற முடியாது. அவர் தேற்றுகிறதை அவங்க அறிந்ததனாலே அந்த வார்த்தையை நீர் என்னை தேற்றுகிறீர். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவனே, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்பொழுது நம்ம நிறைய நிறைய சாட்சிகளை நம்ம சொல்லலாம். ஆனால் எனக்கு இப்பொழுது ஒரு டக்கு ஞாபகம் வருது. எங்கள் கூட ஊழியம் செய்கிற ஒரு சகோதரி, அவங்க நல்லா ஜெபிக்கிற ஒரு தாய், வைராக்கியம் உள்ளவர்கள், பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்திருக்கிறது பெரிய ஆச்சரியம். அதெல்லாம் உண்மையிலேயாகவே பாருங்கள், அந்த பிள்ளை 4 பிள்ளைகளில் ஒரு மகள், அவங்க 3வது பிள்ளை என்னவோ அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, 2 பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்கள் பிறந்த பிறகு கணவர் இறந்து போகிறார், மகளுடைய கணவர் இறந்து போகிறார். பாருங்க, அவர் இறந்த பிறகு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறதுன்னு புரியலை. அப்போ பாருங்கள், அதை அவர் இறந்த பிறகு சொந்த ஊருக்கு கொண்டு போகணும். அப்போ அந்த சேஃப் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்காங்க, வைத்திருக்கிறாங்க. வைத்திருக்கும் பொழுது அப்போது ஞாயிற்றுக்கிழமை நடுவில் வந்துடுது. ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் ஆயிட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அவரை சேவ் பண்ணியிருக்காங்க, சாவு கடகத்தில் சர்வ் பண்ணியிருக்காங்க, பத்திரமா இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஊருக்கு கொண்டு போகணுமேன்னு சொல்லி. அப்போ நடுவில் என்ன பண்ணுது, திங்கக்கிழமை கொண்டு போக வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை வந்து விட்டது.
என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எழுந்து குளித்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சர்ச்சு கிளம்புனாங்களாம். எந்த அளவுக்கு மன உறுதி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அப்போ அவங்க நம்பிக்கை எங்கே இருந்ததுன்னு சொன்னால், ஐயோ என் புருஷன் விட்டுட்டு என்னை போயிட்டானே, அப்பா அம்மா பார்த்துக்க மாட்டாங்களா, மாமியார் மாமனார் பார்த்துக்க மாட்டாங்களா, என் பிள்ளைகள் என்னை பார்த்து கொள்ளுமா அப்படின்னு சொல்லி அவர்கள் நினைக்காதபடிக்கு கர்த்தரையே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரட்சிப்புமானவர் அவரே தான் பலமானவர், அவர் தான் கீதமமானவர், அவரே எனக்கு எல்லாமேன்னு சொல்லி அவங்க அவரே, அவரோட நாமம் கர்த்தராகி யெகோவா என் பலனும் என் கீதமம்மன், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். அப்போ அவரை தான், அவர் மேலே தான் அவங்க நம்பிக்கை வைத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சபைக்கு போயிருக்காங்க. பிரியமானவர்களே, நம்மள எத்தனை பேர் அந்த அளவுக்கு மன உறுதி கர்த்தர் மேலே வைப்போம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அவங்க எப்படி தான் அந்த மேற்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அப்போ அந்த ஊற்றை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேதம் என்ற ஊற்றை, அவர் மெய்யான தேவன் என்ற ஊற்றை, அவர்தான் இந்த உலக ரட்சகர் என்றது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அப்போது அவங்க மொண்டு குடித்ததுனாலே அந்த ரட்சிப்பு தான் நம்மளை வாழ வைக்கின்றதை அறிந்து சொந்த கூட இருக்கிறவங்க நம்மளை கைவிட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் அவர் மட்டும் நம்மளை விட்டுட்டு போக மாட்டார். அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, அந்த இடத்துல சொல்கிறாரு, வார்த்தை வருகிறது, நீர் என் மேல் கோபமாக இருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கற்று, என் நீர் என்னை தேற்றுகிறீர். அப்போது நம்ம ஏதோ ஒரு கஷ்டப்படும் போது அவர் நம்ம மேலே சிட்சிக்கிறார், கோபமாக இருக்கிறார், அறிந்து கொள்ளார். அதை அப்படியே விட்டு விட மாட்டார், நம்மளை தூக்கி எடுக்கிறவராக இருக்கிறார். அக்காலத்தில் நீங்கள் சொல்வது, கர்த்தரை துதிங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவிங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். இன்றைக்கு அவங்களை குறித்து நம்ம பேச வேண்டும் என்பது ஏன்னா, அவங்க போனது நிமித்தம், அவர்தான் மெய்யானவர் என்று போனது நிமித்தம் பாருங்க, அவங்க படிப்பு வந்து அந்த அவர் அவங்க வீட்டுக்காரர் செஞ்ச வேலை பெரிய படிப்பான், பெரிய வேலையாம். பாருங்க, அவங்க படிப்புக்கும் அவர் செய்த வேலைக்கும் சம்மந்தமே இல்லையா பாருங்க. ஆனாலும் அவங்க ஆஃபீஸில் அவர் செய்த வேலையை இவங்களுக்கு கொடுத்து, மகள் தன்னிச்சையாக தனியாக தாய் தகப்பனை கூட வைத்துக்கொண்டு பிள்ளைகளை படிக்க வைத்து அவங்க உழைத்து சம்பாதித்து தன் குடும்பத்தை பார்க்கிற ஒரு பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் கர்த்தர். பிரியமானவர்களே, அதை நான் கேட்கிறேன். எப்படி கேட்கிறேன்? அக்காலத்தில் நீங்கள் சொல்வது, கர்த்தரை துதிங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவிங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். பாருங்க, அவங்க நான் ஒரு சில ஃபேமிலியை நான் பார்த்துருக்கேன். கணவர் இழந்ததும் ஒரு நாடார், அவங்க எங்கள் தெருவில் இருந்தாங்க நாடார். அவங்க தங்கச்சி வந்து ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துறார். இறந்து வாசலில் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போய் தூக்கு போட்டாங்க. ஏன்னா புருஷன் மட்டும்தான் என் வாழ்க்கை அப்படின்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நினச்சிட்டாங்க. ஆனால் இந்த சகோதரி இன்றைக்கு சாட்சியாக சொல்லப்படுகிற வார்த்தை கேட்கும் பொழுது, அறிவிங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ள அறிவிங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். இன்றைக்கு அவர்கள் பிரஸ்தாபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்கள், அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து காமித்து அவரோட நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரஸ்தாபம் பண்ணுங்கள், கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமியெங்கும் அறியப்பட கடவது என்பீர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பெற்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம். நம்ம எத்தனை விதமாக சொல்லி கொண்டிருக்கிறோம், எவ்வளோ பேருக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம், நம்ம பெற்ற நன்மைகளை எவ்வளோ பேருக்கு சொல்லி அறிவித்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட தேவனை குறித்து எத்தனை பேருக்கு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். பெற்றுக்கொண்டவர்களை கண்டிப்பாக இந்த யூடியூப் வழியாக சொல்லுங்கள், அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தரை கீர்த்தனம் பண்ண வேண்டும். அவர் நாம மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமியெங்கும் அறியப்பட கடவது என்பீர்கள். ஒன்றுமே இல்லைங்க. அந்த மகள் கணவர் இறந்தவுடனே வாழ்க்கை அவ்வளோதான், அவரோடு முடிஞ்சிச்சின்னு அவங்க முடிவு பண்ணி இறந்துட்டாங்க. ஆனால் இந்த மகளோ அவர் மகத்துவமானவர், அவர் கிரிகள் செய்கிறவர் பயங்கரமாக இருக்கும், அவர் எப்படிப்பட்டவர்னு அறிந்ததுனால அவரை முன்வைத்து அவரே மெய்யான தேவன் அறிந்து கூட இருக்கிற புருஷனை இழந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் நம்மளை விடமாட்டார் என்று நம்பி அவர்கள் மகத்துவமான தேவனை அவங்க நம்பி இருந்ததுனால நாளையிலே இன்னைக்கு நிறைய பேர் இந்த சாட்சி கேட்கிறீர்கள். பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு தைரியம், எவ்வளோ பேர் எவ்வளோ பேசியிருப்பாங்க மனநிலையில். என்ன புருஷன் சாவுகடக்கில் இருக்கான், இவன் என்ன பண்ணுறா, சர்ச்சுக்கு போகிறா, இது என்னன்றது பாசம் இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை ஆண்டவர் மேலே பயத்தினால போகிறான்றதா, இல்லைன்னா இதெல்லாம் அந்த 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 மனுஷனோட அன்பு பொய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாளா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் வந்திருக்கலாம். ஆனாலும் அவங்க தேவனை முன்வைத்து அவர்கள் போனார்கள். இன்றைக்கு அவர்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமி எங்கும் அறியப்பட கடவது. இது அநேக பேருக்கு சொல்ல வேண்டிய சாட்சி. பிரியமானவர்களை, சீயோனில் வாசமாக இருக்கிற சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். நாம் நடுவில் அவர் பெரியவராக இருக்கிறார். நாம் சத்தத்தை அடக்கக்கூடாது. கம்பீர சத்தத்தோடு அவரை துதிக்க வேண்டாம். அவர் ஏன்னா பரிசுத்தர் வாசமாயிருக்கிறார். அவர் எங்கே? சியோனில் வாசமாயிருக்கிறவளே, சியோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில் எத்தனையோ அற்புத அதிசயங்கள் அவர் செய்திருக்கிறார். கண்டித்து உணர்த்திருக்கிறார். நானே உன் கூட இருக்கிறேன்னு என்று சொல்லியிருக்கிறார். நான் கவலைப்படும் பொழுது எனக்கு வசனத்தின் மூலியமா பேசியிருக்கிறார். பிரியமானவர்களே, பாருங்க, அந்த மகளுக்கு வந்திருக்கிற தைரியம் பாருங்க. யாருக்குமே வராத ஒரு தைரியம் ஒரு பெண்ணுக்கு. ரெண்டு பிள்ளைங்களை கிளம்பி அவங்க என்ன பண்ணிருக்காங்க? சபைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கு அவர்கள் நடுவிலே அவர் பெரியவராக இருக்கிறார் என்பதை நான் அறிந்தேன். பிரியமானவர்கள், அந்த வீட்டில் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் அவர் பெரியவர் என்பதை நீங்கள் அறிந்தீர்களானால் அவரை முன்ன வையுங்கள். உங்கள் வாழ்க்கை மற்றவரிடத்திலே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இழிவான ஒரு வாழ்க்கையிலே நீங்கள் கண்டிப்பாக போக மாட்டீர்கள். மாறாக இழிவானவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக மாறுவீர்கள். கஷ்டத்துக்கு கஷ்டப்படுகிறவர்களை நீங்கள் உதவி செய்கிறவர்களாக இருப்பீர்கள். மாறாக அநேக பேருக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக நீங்கள் மாற அவரால் உங்களுக்கு அவளே உங்களுக்கு என்ன பண்ண உயர்வை கிடைக்கும் பிரியமானவர்களே. ஏன்னா பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். ஆமீன், அல்லேலூயா. அவர் பெரியவரை விட்டு விடாதீர்கள். பெரியவர் உங்களோட காரியங்களை அவர் பெரிய காரியங்களாக செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமீன், அல்லேலூயா. எந்த நிலைமையில யாராவது இருந்து இருப்பீர்களானால் அவர் பெரியவராக இருக்கிறார், உங்கள் நடுவில் இருக்கிறார். அவரை அவர் கூப்பிடுங்கள், பெரிய காரியங்களை செய்வார். பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், அல்லேலூயா.